Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது Shah Rukh Khan நடிப்பில் ஹிந்தியில் ரிலீஸ் ஆன டங்கி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோயினி டாப்ஸி பஞ்சாப்ல ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்களோட குடும்பம் ரொம்ப வறுமையில் இருக்கிறதுனால வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க நினைச்ச மாதிரி இவங்களால வெளிநாட்டுக்கு போக முடியல. அதுக்கு காரணம் போலியான ஏஜென்ட்டுக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டாங்க. இதுக்கப்புறமும் அவங்க வெளிநாட்டுக்கு போக ட்ரை பண்றாங்க. பட் இவங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாத காரணத்தினால இவங்களுக்கு விசா கிடைக்காம இருக்கு. இதுக்கப்புறம் டாப்ஸி அண்ணனோட ஃப்ரெண்டா ஷாருக்கான் வராரு. இவர்கிட்ட இவங்க விஷயத்தை எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு ஷாருக்கான் கண்டிப்பா நம்ம வெளிநாட்டுக்கு போறோம், நானும் உங்க கூட வரேன்னு சொல்றாரு. இதை கேட்டு சாக்கான டாப்ஸி எப்படி நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியும்னு கேக்குறாங்க. அதுதான் டங்கின்னு சொல்றாரு. டங்கினா கடல் வழி போக்குவரத்து, சட்டவிரோதமான முறையில் இந்த பிளான் படி இவங்க போறாங்க. வெளிநாட்டுக்கு போகும்போதும் போன பிறகும் இவங்களுக்கு என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்துச்சு, வெளிநாட்டிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பி வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்தியாவுக்கு திரும்பி வந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை Rajkumar Hirani டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஷாருக் கான், டாப்ஸி, விக்கி கௌசல் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட டைரக்டர் ராஜ்குமார் ஹிரானி வித்தியாசமான கதைகளத்தை டிசைன் பண்ணி அதை அவரோட ஸ்டைல்ல சூப்பரா பிரசன்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட ஹீரோ ஷாருக் கான் அவரோட எனர்ஜெட்டிக் பெர்ஃபார்மன்ஸ் மூலமா அட்டகாசமா நடிச்சிருக்காரு. படத்தோட ஹீரோயின் டாப்ஸி பக்காவா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கு இடையிலான கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு. டாப்ஸியோட ஃப்ரெண்ட்ஸா நடிச்ச ரெண்டு பேரும் அவங்களோட கதாபாத்திரத்தை நீட்டா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள ஹியூமர் சீன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கு. படத்துல உள்ள காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. செகண்ட் ஹாஃப்ல உள்ள சில எமோஷனல் சீன்ஸ் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. இந்த மாதிரியான கதையை ஷாருக்கான் மாதிரி பெரிய ஹீரோஸ் ஏத்துக்கிட்டு நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் அதெல்லாம் கண்டுக்காம கதைக்கும் கேரக்டருக்கும் முக்கியத்துவம் இருக்குன்னு நினைச்சு இந்த படத்துல ஷாருக்கான் நடிச்சது ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபன் எலமெண்டோடவும் செகண்ட் ஹாஃபை எமோஷனலோடவும் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தோட பீஜம் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. Over build up, mass action எதுவுமே இல்லாம இந்த படத்தை எடுத்தது ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்துல உள்ள சோசியல் மெசேஜ் தரமா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மேனஸ் படத்துல நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல சில சீன்ஸ் லேகிங்கா இருக்கு. தேவையில்லாம சில சீன்ஸை வச்ச மாதிரி இருக்கு. விஎஃப்எக்ஸ் சரியில்லை. கண்டிப்பா படத்தோட டியூரேஷனை கம்மி பண்ணிருக்கலாம். படம் ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஓடுது. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு நல்ல காமெடி கலந்த டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை தியேட்டர்ல பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.